ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நாமே ராஜா நாமே மந்திரி அப்படின்னு பட்டாலும் நாமளே பட்டுக்கணும், விழுந்தாலும் நாமளே விழணும், எழுந்தாலும் நாமளே எழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த மாதிரி வேலையை செய்யுங்க. என்ன வேலைன்னா, ஒரு 4 உருவு மாடோ இல்லை 4 உருவு ஆடோ, ஆடு வந்து குட்டியாக வாங்கிக்கோங்க, கன்றுக்குட்டி இல்லை நமக்கு கறவை மாடு வேணும் எதானாச்சும் வாங்கிக்கோங்க. இல்லாட்டி என்ன மாதிரி இங்கே பாருங்கள் கோழி, இந்த மாதிரி கோழியை வாங்கி விட்டு அது முட்டை போட்டால் அடை வச்சு குஞ்சு பறித்து வச்சு இதை டெவலப் பண்ணால் விழுந்தாலையும் நம்ம கையில் இருக்கிற கம்மி பட்ஜெட்டில் தான் நம்ம வாங்க போகிறோம். இப்போது ஒரு 3000 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சதை கோழி குஞ்சு வந்து இப்போ வந்து 250 ரூபா 300 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வாங்கினோங்கன்னா 1000 ரூபாய்க்கு 4 ஜதை வரும், அவ்வளோதான். இப்போது வில்லேஜுங்களில் 1000 ரூபாய் கொடுத்தா 4 ஜதை கோழி குஞ்சு தருவாங்க. அப்போ 4 4 8 ஜதை ஆச்சு. 8 8 10 ஜதை 12 ஜதை கோழி குஞ்சு வரும். இதை வளர்த்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வளர்த்து அது அடை வச்சு முட்டை போட்டு அடை வச்சு குஞ்சு பொரித்து டெவலப் பண்ணுங்கன்னா இந்த மாதிரி ஆகும். நல்ல வாயன் சம்பாரிச்சதை நார வாயன் தின்றான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு குஞ்சு பெருக்கி அடை வச்சு குஞ்சு பெருக்கி வச்சு காப்பாற்றுனா என்னோடய கீரி புள்ள வந்து தின்னுது. அதுதான் சொல்கிறாங்க, நல்ல வாயன் சம்பாரிச்சதை நார வாயன் தின்றான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த கணக்காக போச்சு என்னோடய கணக்கு. நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு அடை வச்சு குஞ்சு போட்டு குஞ்சு பறித்து அதை பத்திரமா கூண்டுக்குள்ளே விட்டா கூட கீரி புள்ள விட்ற பாடை காணும், கூண்டை சுற்றிட்டு தான் திரியுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் பண்ணுறதோ தெரியல அந்த கீரி பிள்ளைய. இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையை வீட்டில் இருந்துட்டு வீட்டில் இருக்க பெண்ணுங்க வீட்டிலே குட்டி குட்டி வேலையை செய்யலாம். அதுவும் மெயின் கிராமத்து பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேலையை செய்யலாம். நம்மளை யாருமே எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. நிறைய நிலம் இருக்கிறவங்க கவலையே பட வேணாம், தைரியமாக வாங்கி விட்டு தைரியமாக வளர்க்கலாம். அப்போது இன்னைக்கு நாம் ஒரு ஜத கோழி வந்து 250 ரூபா சொல்லி கொடுத்து வாங்குறோன்னா, அப்போது அடை வச்சு குஞ்சு பறித்து இந்த பெருசாகி நாம் அந்த ஸ்டேஜுக்கோ இல்லை கறிக்கோ, கோழி இப்போல்லாம் வந்து நிறைய நாட்டு கோழி கறியை தான் ரொம்ப விரும்புகிறாங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கிலோ 400 ரூபா. அப்போது ஒரு கோழி மினிமம் 4 கேஜி வெயிட் வரும். அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. நாம் 10 முட்டை அடை வைக்கிறோம். 10 முட்டையில் எப்படியும் கோழி போய் செத்து பொழைக்கும், நிறைய கோழி காப்பாற்றும், ஒன்று ஒன்று செத்துரும் பொழைக்கும். இந்த மாதிரி போய் ஒரு 5 கோழி நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். 5 கோழி நமக்கு ஆவரேஜாக ஒரு 2 கேஜி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 கேஜி 400 400னா கூட 800 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க.
வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இது ஒரு சிம்பிளான வேலை தான். நாம் ஒன்றும் மாடு ஆடு கோழி எடுத்து ஓட்டுறதில்ல, விரட்டுறதில்ல. சிம்பிளாக போனியா, அரிசியை போட்டியா, கூண்டை பெருக்குனியா, க்ளீன் பண்ணியா, க்ளீனாக வச்சுக்கிட்டா மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.